கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு ஸ்பெஷலான இபாதத் பார்ப்போம். அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான இபாதத் தான் பார்க்க போறோம். ஏன்னா வாரம் முழுவதும் நம்ம எத்தனையோ அமல்கள் செய்றோம், தொழுகிறோம், திக்ரு ஓதுறோம், துவாக்கள் ஓதுறோம், நிறைய விஷயங்களை செய்து வரோம். இருந்தாலும் நம்மளுடைய தேவைகள் நிறைவேறாமல் இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்பெஷலா என்ன பண்ணலாம்னா, வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு விஷயத்தை எடுத்து அதை இத்தனை நாட்களுக்கு இத்தனை முறை நீயத் வச்சு நம்மளுடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறுவதற்காக ஓதுனோம்னா அந்த விஷயம் பாத்தீங்கன்னா முழுமையாக நமக்கு நிறைவேறி கிடைக்கும். ஏன்னா நம்ம எப்பயும் செய்யும் போது இருக்கக்கூடியதை விட நம்ம தனிப்பட்டு அதுக்கு ரொம்ப வந்து ஒரு கண்ணும் கருத்துமா ஒரு அமலை எடுத்து செய்யும் போது எப்படி எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நம்ம அது ரொம்ப ஒரு முன்னுரிமை கொடுத்து அதுக்காக நம்ம டெடிக்கேஷனா செய்வோம். நம்ம எல்லா நாளுமே வந்து கடன் தீர்றதுக்காக துவா செய்யலாம். எல்லா நாளுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க கேட்கலாம், தொழிலுக்காக கேட்கலாம், அது எந்த விஷயமா வேணா இருக்கலாம். ஆனா எல்லா நாளையும் கேட்கறது மாதிரி இல்லாம, ஆனா எல்லா நாளும் கேட்கற மாதிரி மட்டும் இல்லாம நம்ம ஸ்பெஷலா அதை வந்து எடுத்து இத்தனை நாட்கள் இத்தனை முறைன்னு நம்ம நியத்து வச்சு ஒரு விஷயத்த செய்யும்போது அல்லாஹ் வந்து அந்த கமிட்மெண்ட்ஸை வந்து பார்ப்பான். பரவாயில்ல, இவர்கள் வந்து அவங்க தேவைக்காக அடுத்தடுத்த நிலைமைக்கு போய் நம்மள்ட்ட நெருங்கிதான் வராங்க. இபாதத்துல நம்ம குடுக்காட்டினா கூட அடுத்த கட்டமாக இபாதத்துல முன்னேறி போய் என்ன பண்றாங்க, அதை செய்து அதை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு என்ன பண்ணுவான், அருள் புரிவான். யாருக்கு துவா கபுலாகும்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு அடியான் அவங்களுடைய முயற்சியை கைவிடாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போய் நம்ம இபாதத்தை வந்து புதுப்பிச்சு செஞ்சுட்டே இருக்கிறோமோ அவங்களுக்கு தான் வந்து துவாக்கள் சீக்கிரமாக கபுலாகும். நம்ம ஒரு தடவை கேட்டோம், ஒரு வாரம் கேட்டோம், ஒரு மாசம் செஞ்சோம், விட்டுட்டோம் அப்படின்னு இல்லாம இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்த இபாதத்துகளை அந்த தேவைகள் நிறைவேறுவதற்காக நம்ம செய்யறது அப்படிங்கிறது நம்மளுடைய தேவையை வந்து அல்லாஹ்விடத்துல உணர்த்தக்கூடியதா இருக்கும். இந்த விஷயத்துல நான் ரொம்ப தேவையா இருக்கிறேன், அதனாலதான் நான் குறுக்காட்டினா கூட அடுத்தடுத்த இபாதத்துக்களை எடுத்து நான் வந்து இந்த மாதிரி இத்தனை நாள் இத்தனை தடவை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓதுறதுக்காக நீயத் வச்சிருக்கேன் அப்படிங்கிறதை காட்டக்கூடியதாக இருக்கும். அதனாலதான் வாரத்துக்கு அந்த மாதிரி ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துவா தான், நாலே நாலு வார்த்தை தான் இருக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப பிரத்யேகமான துவா. இதை நீங்க நீயத் வைத்து உங்க தேவைக்காக ஓதி பாருங்க. எத்தனை நாள் ஓதணும், எத்தனை தடவை ஓதணும், என்ன நியத் வைக்கணும், இதனுடைய சிறப்பு என்ன, எல்லாமே நான் டீட்டெயிலா சொல்றேன். ஆனா இதனுடைய பலனாக நீங்க எந்த விஷயத்தை நியத் வைத்தாலும் சரி அந்த விஷயம் நிறைவேறி கிடைக்கும். ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாம். முதல்ல இந்த துவாவுடைய பலனே என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து தௌபா கேட்கறதுக்காக ஓதக்கூடிய துவா தான். இப்ப நீங்க கேட்கலாம், எதுக்கு நம்ம வந்து தௌபா கேட்கிற துவாவை நம்ம தேவைகள் நிறைவேறுவதற்காக ஓதணும்ட்டு. நீங்க பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகட்டும், இன்னும் வந்து ஆலிம்களாகட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்க, நம்மளுடைய தேவைகள் வந்து எதனால தடுங்கலாகுது, அல்லாஹ் வந்து நம்ம செய்த பாவத்தின் காரணமாக தான் அதை நிறுத்தி வச்சிருக்கான். நாம இவ்வளவு பாவத்தை செஞ்சுட்டு பாவத்தை கூட மன்னிப்பு கேட்காம நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம தேவைகளை மட்டுமே கேட்டுட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கூட நம்மளுடைய தேவைகளை துவாவா கேட்கிறோம், ஆனா பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கறது இல்ல. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், அப்ப நீ பாவத்துக்கு கூட வருந்த மாட்ட, உனக்கு உன் தேவைதான் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு வந்து தேவைகளை நிறைவேற்றாம நிறுத்தி வைத்திருக்கான். அதனால நம்ம பாவ மன்னிப்பு கேட்கும் போது பாவமும் மன்னித்து நமக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட தேவைகளும் நிறைவேற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நம்மளுடைய தௌபா இருக்கு பாருங்க, அதாவது இஸ்திகஃபார், ரெண்டுமே வந்து நம்ம அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறதா அர்த்தம். அப்படி நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறோம்னா அல்லாஹும் நமக்கு என்ன பண்றான், காணாத புறத்துல இருந்து ரிசுக்கை தரான். எல்லாருக்கும் செல்வம் வேணும், காசு வேணும், வறுமை நீங்கணும், கடன் அடையணும்னு நம்ம கேட்கிறோம். ஆனா அல்லாஹ் வந்து காணாத புறத்துல இருக்கக்கூடிய ரிஸ்கை கூட தௌபாவுக்காக கொடுக்குறான்னு சொன்னா இந்த அமலை விட வேற எது வந்து நம்மளுடைய செல்வத்துக்கும் சரி வறுமைக்கும் சரி உகந்ததாக இருக்கும்னு நீங்களே சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மட்டும் இல்ல, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இது தீர்க்கும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வாழ்க்கையில இருக்குது, குறைகள் இருக்கு. அது உடல் ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம், இல்ல பக்கத்தால இருக்கக்கூடிய மனிதர்களால நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். எல்லா வித கஷ்டத்தையுமே வந்து போக்கக்கூடியதாகவும் தௌபா இருக்கு. அப்ப நமக்கு தேவையான ரிசுக்கை தரும், நமக்கு தேவையான உதவியை தரும். உலகமே நம்மளை எதிர்த்திருந்தாலும் அல்லாஹ் நம்மளே தௌபாவை கேட்கக்கூடிய மனிதனாக நம்ம இருந்தோம்னா உடனே என்ன பண்ணுவோம், நமக்கான வந்து வெற்றியும் உதவியும் வந்து எல்லாரும் நம்மளை நேசிக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல அதிக மன்னிப்பு கேட்கறதன் மூலமாக அல்லாஹுடைய நேசத்தையும் பெற்று அதே மாதிரி உலகத்துல இருக்க மக்களுடைய நேசத்தையும் நம்ம பெற ஆரம்பிச்சிருவோம். அதனாலதான் தௌபா ரொம்ப பிரத்யேகமான அமலாக இருந்து கொண்டிருக்குது. அதுல சிறந்ததுதான் இந்த துவா. இந்த துவா வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஹுஃபு அன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய துவா. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவுக்காக சொல்லி கொடுத்தாங்க. எப்ப லைலத்துல் கத்ர் வரும்? நமக்கு வருஷத்திலேயே ஒரு தடவை தான் வரும். அந்த ஒரு தடவை வந்து வரக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவு அப்படிங்கிறது வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய மத்த இரவை விட எப்படி சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு நாள் மட்டுமே நமக்கு எண்பது வருடத்தை விட அதிக நன்மையை தரக்கூடிய இரவாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தார்களுக்கு மட்டுமே இந்த சிறப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அப்போ ஒரு இரவு எண்பது வருஷத்தை விட தாண்டியது அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட இரவுல நபி அவர்கள் வந்து எதையுமே ஸ்பெஷலா கத்து கொடுக்கல, இது ஒன்ன தவிர. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்லியிருக்காங்களே தவிர வேற எதையுமே சொல்ல, இந்த தொழுகையை தொழுவுங்க, இந்த திக்ரு ஓதுங்க எல்லாம் சொல்ல, இந்த துவாவை மட்டும் நீங்க ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவ்வளவு பெரிய இரவுக்கு கூட நபி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஒற்றை வரியை தான் சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு சிறந்தது இது. இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து என்ன கேட்கணும்னா, யா அல்லாஹ் நீயே மன்னிப்பவன், இன்னும் மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே நீ என்னை மன்னித்து விடுன்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறோம். அதுவும் எப்படி கேட்கிறோம், உனக்கு பிடிச்சதான ஒரு விஷயம் தான் மன்னிப்பு. நீ வந்து மன்னிக்கிற மன்னிக்கிறத விரும்புற, அப்படிப்பட்ட மன்னிப்பு தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நான் வந்து உங்ககிட்ட உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த கேட்கல, உனக்கு பிடிச்சதுதான் நான் கேட்கிறேன், அதனால நீ எனக்கு அதை கொடுத்துருன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். இந்த வார்த்தை ரொம்ப அழகிய வார்த்தை மன்னிப்பு கேட்கறதுக்கு. அதனாலதான் நபி அவர்கள் வந்து வருடத்தின் சிறந்த இரவுல வந்து கற்றுக் கொடுத்தாங்க. இதை நாம அப்ப மட்டும் ஓதிட்டு விட்டுறோம். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தௌபா துவா. இதை நம்ம எப்ப ஓதுனாலும் நமக்கு பலன் இருக்கு. அதுலயும் தௌபாவுடைய இஸ்திகஃபாருடைய எல்லா சிறப்பும் இதுல நமக்கு வந்து கிடைத்துவிடும். இதை நியத்து வைத்து நம்ம ஓதுனோம்னா என்ன ஆகும்னா நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நன்மையாக மாற்றப்பட்டு, அது இல்லாம அல்லாஹுடைய கருணையும் கிடைக்கப்பட்டு நம்மளுடைய தேவைகளும் தடையின்றி நடக்கும். நம்ம எந்த ஹாஜத் நியத்து வைக்கிறோமோ அந்த ஹாஜத்தும் நடந்து கிடைக்கும். இப்ப இதை எப்படி வந்து நீங்க நியத்து வைக்கணும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருக்கோ, ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கோ, நடக்கவே மாட்டேங்குது, தடுங்கலாயிட்டே இருக்குது, இது நடந்தா பரவாயில்லையேன்னு தோணுதோ அந்த ஒரு விஷயத்தை நீங்க நியத்து வச்சுக்கோங்க. எப்பயுமே நிறைய விஷயத்தை நம்ம நியத்து வச்சோம்னா நம்ம வந்து ரொம்ப வந்து கரெக்டா வந்து துவா செஞ்சு நம்ம அதை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால நாம பத்து நியத்து வச்சு அதுல ஏதாவது ஒரு விஷயம் நிறைவேறதுக்கு நாம அந்த ஒரே நியத்து, நமக்கு தேவையான முக்கியமான நியத்தை நாமளே வச்சுட்டு அதை மட்டுமே நம்ம என்ன பண்ணலாம், வலியுறுத்தி கேட்கலாம். அதனால நீங்க ஒரு முக்கியமான தேவையை நீங்க நியத்து வச்சுக்கோங்க. அப்ப நீங்க முக்கியமான ஒரு தேவையை நியத்து வச்சுக்கோங்க. நியத்து வச்சுட்டு என்ன பண்ணுங்க, ஐந்து நாட்கள் இதை ஓதுங்க. ஒவ்வொரு நாளும் நூத்தி ஒரு முறை ஓதுங்க. ஒழு தேவையில்லை, அதே மாதிரி தொழுகை இல்லாத பெண்கள் ஓதலாம். அதனால வந்து நீங்க நூத்தி ஒரு முறை வந்து ஐந்து நாட்களுக்கு ஓதிக்கொள்ளுங்க. எந்த நேரத்துல வேணா ஓதலாம். ஓதி விட்டு என்ன பண்ணுங்க, கையோட நீங்க துவா செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நூத்தி ஒரு முறை தௌபா துவாவை ஓதிருக்கோம். அது பிரத்யேகமான தௌபா துவாவை ஓதிருக்கோம். ஓதன கையோட நான் என்ன பண்ணுவோம், ரொம்ப ரொம்ப உருகி நீங்க துவா செய்யணும். அதனாலதான் நம்ம ஒரு தேவையை நியத்து வைங்கன்னு சொன்னோம். ஒரு தேவையை நியத்து வச்சோம்னா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேட்டாலும் அந்த ஒரு விஷயத்தை பத்தியே யோசிச்சு யோசிச்சு கேட்போம். எப்படிலாம் கேட்கணும்னு பாத்தீங்கன்னா, அந்த தேவை உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு நீங்க சொல்லணும். நான் இப்ப இந்த விஷயம் கேட்கிறேனே, எனக்கு குழந்தை வேணும்னு கேட்கிறேன், எனக்கு கடன் அடையணும்னு கேட்கிறேன், எனக்கு தொழில் அமையணும்னு கேட்கிறேன்னா அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்க சொல்லணும். இது எனக்கு எவ்வளவு முக்கியம்னு வந்து நீங்க தான் சொல்லணும். என்கிட்ட குழந்தை இல்லை, அதனால எல்லாரும் என்னை வந்து குறை சொல்றாங்க, எங்க குடும்பத்திலேயே என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, எனக்குன்னு ஒரு சந்ததி வேணும்னு ஆசையா இருக்கு, அந்த மாதிரி கேட்கலாம். இல்ல நீங்க வந்து தொழில் அமையணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு என்ன கேட்கலாம், நான் வந்து தொழில் அமைஞ்சாதானே என் குடும்பத்தை பாத்துக்க முடியும், என் குடும்பம் வந்து வறுமையில இருக்கு, கடன்ல இருக்கு, கஷ்டத்துல இருக்கு, அதனாலதான் இந்த விஷயம் வந்து நான் ரொம்ப வலியுறுத்தி கேட்கிறேன்னு சொல்லிட்டு உங்க நிலைமையை நீங்க உணர்த்துங்க. அது எந்த தேவையா இருந்தாலும் சரி, அதுல உங்க நிலைமை என்ன, அந்த தேவையை நீ குடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல வந்து உரிமையோட கேட்கணும். கேட்டுட்டு நீங்க என்ன சொல்லணும்னா, அப்படியே கொடுக்கக்கூடிய அந்த தேவை எப்படிப்பட்டதா இருக்கணும்னா, என்னைக்குமே எனக்கு நிலைத்திருக்கக்கூடியதா இருக்கணும், என்னைக்குமே எனக்கு நல்லதா இருக்கணும் அப்படிங்கிறதை கேட்கணும். ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம கேட்கறது கிடைச்சிருது, கிடைச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அது நமக்கு நல்லதா இருக்கவே மாட்டேங்குது. நாமளே விரும்பி கேட்கிறோம், இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரும்பி கேட்கிறோம். ஆனா அப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா கூட சிலர்லாம் பாத்தீங்கன்னா விரும்பி கேட்கறாங்க, நான் இன்னாரதான் வந்து கல்யாணம் பண்ணுவோம், இந்த இடத்துல எனக்கு இப்படிதான் வந்து எனக்கு ஆண் குழந்தைதான் பிறக்கணும், இப்படிலாம் வந்து விரும்பி கேட்கறாங்க. அவங்க கேட்கறதே எல்லாம் கொடுத்துட்றான். ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வாழ்க்கையில அவங்க சந்தோஷமாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப நம்ம ஒண்ணு கேட்டோம்னா அதை அல்லாஹ் கொடுத்துருவான், ஆனா அதுக்கப்புறமும் அது நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கேட்கணும். எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு நம்ம கேட்கிற மாதிரி அதை நீ கொடுக்குற மாதிரியே எனக்கு எப்போதுமே அதுல ஒரு பரக்கத்து, அதுல ஒரு நல்லது, அதை நான் வந்து அடைந்து கொண்டதுக்கான சிறப்பும் சந்தோஷமும் என் வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கணும். என்னைக்குமே ஏன் இதை நம்ம செஞ்சோம், இது கேட்காமயே இருந்திருக்கலாம், இது நடக்காமயே இருந்திருக்கலாம்னு நம்ம நினைக்க கூடாது அப்படிங்கக்கூடிய நிலைமை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா மூணு விஷயத்தை கேட்கணும். உங்க நிலையை சொல்லி அந்த தேவையை கேட்டு அந்த தேவை கிடைச்சாலும் கடைசி வரையும் அது நல்லதாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி கேட்கணும். அதனாலதான் நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க யோசிச்சு யோசிச்சு கேளுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். நிறைய விஷயம் கேட்கும்போது இப்படிலாம் நம்ம யோசிச்சு யோசிச்சு கேட்க மாட்டோம். இப்ப நீங்க ஒரு விஷயம் எடுக்கிறீங்கன்னா இப்படி யோசிச்சு யோசிச்சு கேட்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்கும். ரொம்ப நேரம் அதை பத்தி பேசுவீங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்ம அந்த அமலுடைய சிறப்பை கொண்டும் நம்மளுடைய தேவையை நம்ம வந்து ரொம்ப வந்து உறுதியா ரொம்ப வந்து விளக்கமா கேட்கும் போது அதனுடைய நிலைமையை நம்ம காட்டி கொடுத்துரும். நம்ம எந்த அளவுக்கு அது மேல ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்ப அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், சரி எனக்கு பிடிச்ச ஒரு பாவ மன்னிப்பை வந்து நீ கேட்டிருக்க, அதனால உனக்கு பிடிச்ச இந்த தேவையை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்காக கொடுத்து விடுவான். இன்ஷா அல்லாஹ் இது வந்து செஞ்சு பாருங்க, ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். தௌபாவே பொதுவாகவே சிறந்ததுதான், அதுல இதுதான் வந்து தலை சிறந்ததாக இருக்குது. எல்லாருடைய ஹாஜத்தும் நிறைவேற்றுவானாக. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. நான் படிச்சு எல்லாத்துக்காகவும் நான் துவா செய்து கொண்டிருக்கேன். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைவருடைய தேவையும் நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன். நம்ம தினமுமே பலன் தரக்கூடிய வீடியோக்கள் தான் போடுறோம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லாம் தொடர்ந்து வரும், பார்த்து படிப்பினை பெற்றுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.